Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹேருக்கு ஒரு பேக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து அதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னா, செம்பருத்தி பூ, ஒரு கொத்து வேப்பிலை, செம்பருத்தி இலை, மருதாணி இலை, இது மட்டும்தான். தலையில் இந்த பேக் நம்ம வாரத்தில் 2 நாள் தவறாமல் போட்டு வந்தோம்னா பெயின் வராது, பொடுகு தொல்லை வராது, ஹேர் நல்லா சில்கியாக ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். க்ரே ஹேர் இருந்தால் க்ரே ஹேரும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிறத நீங்கள் பார்க்கலாம். நான் இன்றைக்கி இது மட்டும்தான் இந்த இன்க்ரீடியன்ஸ். இப்போ கிளைமேட் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஸோ நல்லா வெயில் டைமில் யூஸ் பண்ணுங்கள். சில்னஸ் அவாய்ட் பண்ணணுன்னா கூட வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் இல்லையா? ஸோ அது கூட வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறப்போ கொஞ்சம் அந்த குளிர்ச்சி கொஞ்சம் இது பண்ணும், சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம நல்லா வாஷ் பண்ணி அரைச்சி எடுத்துடலாம். பூ செம்பருத்தி 5 இதழ் செம்பருத்தி பூ தான் எடுத்திருக்கேன் நான். 5 இதழ் செம்பருத்தி பூ, வேப்பிலை கொத்து, இதுதான் மேலே இருக்கிறது. இதை காம்பு கட் பண்ணி எடுத்துடலாம். இதுவும் கீழேயும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் வந்து கத்தாழை வேணுன்னாலும் ஆட் பண்ணிக்கிறலாம். கத்தாழை டீத்தூள் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதும். எப்போவுமே ரெகுலராக நான் இந்த பேக் தான் நான் போடுவேன். நான் வந்து வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு கொஞ்சம் கோல்டு ப்ராப்ளம் இருக்கிறதுனால மந்த்லி ஒன்ஸ் தான் நான் இந்த பேக் வந்து எப்போவுமே நான் யூஸ் பண்ணுவேன். மந்த்லி ஒன்ஸ் இந்த பேக் யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து எவ்ரி வீக் வந்து நான் ஹேர் வாஷ் பண்ணும்போது வீக்லி ஒன்ஸ் வந்து ஹேருக்கு வந்து நான் ஆயில் நல்லா ஹீட் பண்ணி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஆயில் நல்லா இது பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். ஹென்னா பவுடர் மிக்ஸ் பண்ணி நைட்டே ஊற வச்சு, இதுவுமே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி மொதல் நாள் நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு கூட கொஞ்சம் கர்டு ஆட் பண்ணி நம்ம அப்படியும் பண்ணலாம். இல்லை ஓவர் நைட் சோக் ஆச்சுன்னா ரொம்ப வந்து அதோட சில்னஸ் ஓவர் ஆகும். ஸோ அப்படி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மெத்தடில் அப்போவே ஃப்ரெஷ் லீவ்ஸ் பறிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம எல்லாமே எதுவுமே பொடி மிக்ஸ் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாக செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, வேப்பலை, மருதாணி இலை இது ஃப்ரெஷ்ஷாக போட்டு நம்ம பேக் ரெடி பண்ணி போடலாம். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதில் வேறு ஏதாவது கொரீஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லணும். Thank you, thank you for வாட்சிங். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.